என் தங்கப்பிள்ளையே, இவளுக்கு அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது. என் பிள்ளையே, யாரை உன்னுடைய இல்லத்தில் பார்க்கவே கூடாது என்று நினைத்தேனோ இன்று அவரை உன்னுடைய இல்லத்தில் நான் பார்த்தேன். அது மட்டுமல்ல என் குழந்தையே, இவள் உன் இல்லத்தில் வருவதற்கான ஆபத்தை நீ உணராமல் சென்றாயானால் நிச்சயமாக நீ ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மிக பெரிய கஷ்டத்தில் சிக்கி தவிக்க வேண்டிய நிலை உனக்கு ஏற்படும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே சரியாக என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்க இவர்கள் எண்ணி இருப்பது என்னவென்று உன் தாயானவள் எனக்கு நன்றாக தெரியும். பல காலமாகவே இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு பல துன்பங்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். உன்னை ஆட்டி படைக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு இவர்கள்தான் காரணமாக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை எந்த ஒரு கஷ்டத்தையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இது போன்ற மனிதர்களினுடைய சகவாசத்தை நீ குறைத்து விட்டாலே உன்னுடைய பல கஷ்டங்கள் உன்னை விட்டு விலகிவிடும். இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களும் உன்னை இத்தனை காலமும் ஆட்டி படைத்து விட்டது. இனிமேல் என்னவாகும் இந்த வாழ்க்கை, நமக்கு என்ன கஷ்டங்களை நமக்கு கொடுக்கும் என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் இல்லத்தில் இருந்த இவர்களை கண்ட பொழுது உன் அம்மா எனக்கு அத்தனை கோபம் வந்தது. ஏனென்றால் இத்தனை காலமும் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு காரணமாக இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு பல துன்பங்களை கொடுத்து மேலும் மேலும் உனக்கு ஏதாவது ஒரு வேதனைகளை கொடுக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தவர்கள் இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை பற்றி நீ பெரிதாக கவலைப்பட்டது கிடையாது. ஆனால் சில காலமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட துன்பங்கள் எல்லாம் மேலும் மேலும் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை மிகுந்த துன்பத்திற்கு ஆளாகி நிற்கின்றாய். உனக்கு என்னவெல்லாமோ கஷ்டம் வந்திருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் பெரிதாக கண்டு கொள்ளாமல் என் பிள்ளை நீயாகவே இந்த வாழ்க்கையை கடந்து வந்திருக்கிறாய். ஆனாலும் வேண்டும் என்றே உன்னோடு இருந்து கொண்டு உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் எத்தனையோ பேர் இந்த வாழ்க்கையில் இருக்கிறார்கள்.
இவர்களை எல்லாம் எத்தனை முறை மன்னித்து விட்டாலும் இவர்கள் அவர்களினுடைய குணத்தை ஒரு பொழுதும் மாற்றுவதில்லை. அவர்கள் யார் என்பதனை அவர்கள் ஒரு பொழுதும் வெளிக்காட்டாமல் இருந்தது கிடையாது. எப்பொழுதுமே அடுத்தவர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் இருக்கும் பொழுது அதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்தேறுகிறது என்றால் அதை உன் அம்மா என்னால் ஒரு பொழுதும் ஒத்துக்கொள்ள முடியாது. பல வாய்ப்புகளையும் பல சூழ்நிலைகளையும் கொடுத்தாயிற்று. இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் இந்த துன்பங்களை எல்லாம் கடந்து நீயும் எத்தனையோ வழிகளை தேடி பிடித்து இந்த துரோகத்திடமிருந்து தப்பித்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றாய். ஆனாலும் உன்னை எந்த நிலையிலும் வாழவிடக்கூடாது என்பதற்காக இவர்கள் பல சூழ்ச்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். உனக்காக இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பது மட்டும்தான் இவர்களினுடைய கவனமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, உன்னுடைய வீட்டில் என்னென்ன பிரச்சனைகள் நடக்கிறது, இந்த வீட்டில் உனக்கு என்னென்ன சோதனைகள் நடக்கிறது, நீ சந்தோஷமாக இருக்கிறாயா அல்லது நீ எந்த கஷ்டத்தில் தவித்து கொண்டிருக்கிறாய் என்று உன் வாழ்க்கையை வேடிக்கை பார்ப்பது மட்டுமே இவர்களினுடைய முக்கியமான நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இவர்களின் நோக்கத்திற்கு ஒரு பொழுதும் நாம் இடம் கொடுத்து விடக்கூடாது. ஆனால் என் பிள்ளை, நீ என்ன செய்கிறாய்? நம் இல்லத்தை தேடி வருபவர்களை நாம் வெளியில் போகச் சொல்ல முடியுமா? நம் இல்லத்திற்கு வருகின்றவர்களை நாம் என்ன சொல்லி வெளியே அனுப்ப முடியும்? இவர்கள் என்னவாக நினைத்து வந்தாலும் சரி, எதுவாக நினைத்து வந்தாலும் சரி, நான் சரியாக இருக்கும் பொழுது என்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக எந்த கெடுதலும் நடக்காது. நான் எந்த வகையிலும் இந்த வாழ்க்கையில் யாருக்கும் எந்த ஒரு கஷ்டங்களையும் நினைத்தது கிடையாது. யாருக்கும் எந்த ஒரு சோதனைகளையும் நான் கொண்டு வந்து சேர்த்தது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் என்ன நினைத்து என்ன நடக்கப் போகிறது, எனக்கு தான் தெய்வம் நீ துணை இருக்கிறாயே என்று என் பிள்ளை நீ சொல்கிறாயல்லவா? என் தங்கமே, உன்னுடைய இந்த நம்பிக்கைக்கு நிச்சயமாக இந்த அம்மா உனக்கு பலன்களை கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, உன்னுடைய நம்பிக்கையினால்தான் நீ இந்த தாயானவளுக்கு அருகில் வந்திருக்கிறாய் என்பதை முதலில் மறந்து விடாதே. உன்னுடைய இந்த நம்பிக்கையை ஒரு பொழுதும் நீ இழந்து விடவும் கூடாது.
உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தது எல்லாம் மாறி என்ன நடந்தாலும் பரவாயில்லை, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்கின்ற மனப்பக்குவத்திற்கு நீ வந்து விட்டாயல்லவா? இந்த பக்குவம் உனக்குள் இருப்பதனால்தான் இன்று என்னுடைய வார்த்தைகள் உன் செவி வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னை நல்லபடியாக உன்னை விட்டு விலகி கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றையும் கடந்து ஏதாவது ஒரு நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான் விதி அல்லவா? உன்னை ஆட்டி படைத்த இந்த மனிதர்கள் எல்லாம் இத்தனை நாளும் உன்னோடு இருந்து உனக்கு செய்த விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று எனக்கு நன்றாக தெரியும். இவர்கள் உன்னை எந்த நிலையில் வைத்திருந்தார்கள் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையுமே நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற இந்த ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு நீ தயாராக இருக்க வேண்டுமல்லவா? என் குழந்தையே, எல்லாமுமே உனக்கு சாதாரணமாக மாறிவிட்டது. எல்லா விஷயங்களையுமே நீ சர்வ சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறாய். ஆனால் ஆபத்து வரும் பொழுது அது எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையை பாதிக்கும் என்பது உனக்கு புரியவில்லை. இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களும் இத்தனை காலமும் நீ அனுபவித்த வேதனைகளும் என்னவென்று உன்னை விட நான் நன்கு அறிவேன். அந்த வேதனைகளை என்னவென்று உன்னை விட நான் நன்கு புரிந்து வைத்திருக்கிறேன். இனிமேல் என் பிள்ளைக்கு இது போன்ற இந்த வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் வரக்கூடாது என்று உன் அம்மா நான் முடிவாக நினைத்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையை, எதற்காக அம்மா இந்த பெண்ணை உன் இல்லத்தில் பார்க்கவே கூடாது என்று நினைத்தேன் தெரியுமா? உன்னுடைய நம்பிக்கைக்கு உரியவள் அல்ல. நீ எல்லா விஷயங்களையும் இவளிடத்தில் சொல்லும் பொழுது அந்த விஷயங்களை எல்லாம் அவள் தெரிந்து கொண்டு மற்றவர்களிடத்தில் உன்னை பற்றி சொல்லி சிரித்து கொண்டிருக்கின்றாள். சாதாரணமாக உனக்கு ஒரு கஷ்டம் என்று சொல்லி இருந்தால் கூட பரவாயில்லை. ஆனால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் மற்றவர்கள் சிரிக்கும்படி இவள் நடந்து கொண்டு உன் தாயானவள் என்னால் ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயமாக இருந்தது. இத்தோடு நின்று விடுவாள் என்று பார்த்தோமானால், ஆனால் இதற்கு பிறகும் மேலும் மேலும் பல கஷ்டங்களை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றாள். இந்த வாழ்க்கையில் எந்த அளவிற்கு உனக்கு சோதனைகளை கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு சோதனைகளை கொடுத்துவிட்டு அதன் பிறகும் ஒன்றும் தெரியாதது போல இருந்து கொண்டிருப்பதைத்தான் உன் தாயானவள் என்னால் சகித்து கொள்ள முடியவில்லை.
என் பிள்ளையே, இது உனக்கு தெரிந்தும் தெரியாதது போலத்தான் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் இவளினுடைய நடவடிக்கைகள் எல்லாம் பல காலமாக உன்னை வாழ்க்கையில் சந்தேகத்திற்கு ஆளாக்கி இருக்கின்றது. எப்படி நாம் இவளிடம் மட்டும் சொல்கின்ற விஷயம் எல்லோருக்கும் தெரிகின்றது, நாம் இவளிடம் மட்டும் சொல்கின்ற விஷயம் மற்றவர்கள் எல்லாம் சொல்லி சிரிக்கிறார்கள் அல்லது இதை பற்றி பேசுகிறார்கள் என்றால் இது எப்படி எல்லோருக்கும் தெரிய வருகிறது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாயல்லவா? என் தங்கமே, உன்னுடைய யோசனைகள் அத்தனையும் உண்மை. உனக்கு வந்த சந்தேகம் அத்தனையும் உண்மை. இந்த சந்தேகத்தை எல்லாம் என் பிள்ளை நீ தெளிவுபடுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இதுதான். இந்த நிலையிலும் இவர்களை நீ மன்னித்து விட்டாயானால் இனி ஒவ்வொரு நிலையிலுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளை கொடுத்து வேண்டும் என்றே உன் வாழ்க்கையில் பல துரோகங்களை இவர்கள் செய்து கொண்டுதான் இருப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு இருந்து உனக்கு துரோகத்தை செய்கின்ற இவர்களை என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாது. உடனிருந்து கஷ்டங்களை கொடுக்கின்ற இவர்கள் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் இதையேதான் செய்து கொண்டிருப்பார்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. பல நன்மைகளை உனக்கு கொடுத்து பல சந்தோஷமான விஷயங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற எத்தனையோ நல்ல உறவுகளும் உன்னை சுற்றி இருக்கத்தான் செய்கின்றார்கள். நீ தேவையில்லாத இவர்களை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் உனக்கு நன்மை கொடுக்கும், எதுவெல்லாம் உன்னை அழிக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல யாரிடத்தில் பழக வேண்டும், யாரிடத்தில் பழகக்கூடாது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள். என் பிள்ளையே, இத்தனை நாட்களும் நீ பட்ட அவமானங்கள் போதும். உன்னை சுற்றி வந்த இந்த மனிதர்கள் உனக்கு கொடுத்த வேதனைகளும் போதும். அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிப்பதும் அடுத்தவர்களுக்கு கெடுதலை நினைப்பதுமே இவர்களின் முழு எண்ணமாக இருந்து கொண்டிருக்கும் பொழுது என் பிள்ளை, இதையெல்லாம் நீ நினைத்து இனிமேல் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ஒருவரின் மீது உனக்கு சந்தேகம் வருகிறது என்றால் நிச்சயமாக அவர்களை விட்டு நீ ஒதுங்கி இருக்க பழக வேண்டும். ஒருவரின் மீது உனக்கு சந்தேகம் வந்துவிட்டாலே நீ எப்பொழுதுமே அவர்களிடத்தில் பழகுவதை கொஞ்சம் தள்ளி வைத்து விட்டாலே தானாகவே புரிந்து கொள்வார்கள். அதே நேரத்தில் இவர்களிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ பகிர்ந்து கொள்ளாமல் இரு. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ரகசியங்களை உன்னிடத்திலிருந்து கேட்டு தெரிந்து கொள்ள இவர்கள் முயற்சி செய்யும் பொழுது அந்த நேரத்தில் அவர்களுக்கு உன்னிடத்திலிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்கள் எல்லாம் உன்னை சுற்றி வந்து நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, அம்மா சொன்னது உனக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். இல்லத்திற்குள் நீ அனுமதித்ததோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு பல உரிமைகளையும் நீ கொடுத்திருந்தாய். ஆனால் அவர்கள் அதை என்ன செய்தார்கள்? உனக்கு எதிராக வேண்டும் என்றே பல துன்பங்களை கொடுப்பதற்காக இதனை பயன்படுத்தினார்கள் அல்லவா? என் குழந்தையே, இனிமேலாவது இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்டவர்களை வாழ்க்கையில் ஒருபோதும் அனுமதிக்காதே. குறிப்பாக ஒரு பெண் இது போன்ற ஒரு காரியத்தை உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்றாள். நட்பு என்ற பெயரில் அவள் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற இந்த நாடகத்தை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நான் உன் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு தெளிவுபடுத்தி காட்டுவேன். இதனை எல்லாம் உணர்ந்து கொண்டு உனக்கு நடக்கின்ற அத்தனை சந்தோஷமான விஷயங்களுக்கும் நீ சரியாக உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை மட்டும் தேடிக்கொண்டே இரு. எந்த இடத்தில் இவர்களிடத்தில் ஒரு விஷயத்தை மறைக்கிறாயோ அப்பொழுதே இவர்கள் உன்னை விட்டு விலகத் தொடங்கி விடுவார்கள். மீண்டும் உன்னோடு வந்தால் அவர்களுக்கு அவமானம் ஏற்படும் என்பதனை புரிந்து கொள்வார்கள். சூழ்நிலையை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளை என்னவென்று தெரிந்து கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருந்து விட்டால் போதும். எல்லாவற்றையும் கடந்துவிட்டு இந்த வாழ்க்கை உனக்கான மிக பெரிய நம்பிக்கையை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை சுற்றி சுற்றி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நம்பிக்கைகளை நீ எப்பொழுதும் உன் வசமாக்கிக்கொள். இது போன்ற போலிகளை உன் வாழ்க்கையிலிருந்து அடித்து விரட்டிவிடு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.